பைக் ஆக்சிடென்ட்டில் கால் ஃப்ராக்சர் ஆகி அப்போ தான் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணாங்க. அப்போ நான் அந்த சைடு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வேகமாக வந்தார். எங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு வேகமாக போயிட்டு அந்த பையனை பலார் பலார்னு அடிச்சு விட்டார். எனக்குன்னா செம கோவம், என்னடா அது முடியாமல் கிடக்கிறான போய் இந்த அடி அடிக்கிறாரு, அவனும் பாவம் கால் ஃப்ராக்சர் ஆகி போய் கிடக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவன் என்னை ஏதாவது கேள்வி கேட்காம விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு கோவம் வந்துருச்சு. கடைசியில் பார்த்தா அவர் என்ன சொல்கிறாரு, ஏன்டா உங்கள் அப்பா வந்து கூலி வேலை பார்க்குறாரு, உங்கள் அம்மா அப்பா போய் வீட்டு வேலைக்கு போய் எங்கே ஏதோ சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு பைக் வாங்கி கொடுத்ததே அனாவசியம், சரி வாங்கி கொடுத்தாங்க, அதை போய் நீ சம்பாதிக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று வேலைக்கு போகலாம், இல்லை படிக்க வச்சு போகலாம், எதுவுமே பண்ணாமல் அந்த ஊரை சுற்றிக்கிட்டு மேலே பைக்கை மேலே தூக்கிட்டு ஓட்டுறேன், வேகமாக ஓட்டுறேன், இந்த சவுண்டு வச்சு ஓட்டுறேன்னு ஓட்டி நீ காலை ஒடிச்சிட்டு கிடக்குறியே, ஓ அந்த இதை தூண்டி விட்டவன் எவன்லாம் அவனெல்லாம் கூட்டிகிட்டு வா, அவன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அவங்கள செலவு பண்ண சொல்லி கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விட சொல்லு, இல்லையா அவன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வா, அவங்கள நான் ஏதாச்சும் வச்சு அடிச்சு விட்டு நான் உனக்கு வந்து நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு அது சொன்னது அதுக்கப்புறம் தான் அவர் மேலே உள்ள கோவமே எனக்கு குறைஞ்சது. உண்மைதான், நீங்கள் வந்து நீங்கள் படுற ஆடுற ஆட்டம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்கள் கூட இருக்கவங்க எவனும் ஹெல்ப் பண்ண மாட்டான். தூண்டி மட்டும் விடுவான், டேய் குடிடா, நிறையா குடுறா, ஏய் வேகமாக போடா, வீலிங் பண்ணுறா, சவுண்டு பார்த்தா இன்னும் கொஞ்சம் சவுண்டு வச்சு ஓட்டுறா, போதையா இன்னும் கொஞ்சம் ஊற்று, குவாட்டரை ஊற்று, ஆஃபை ஊற்று, ஃபுல்லாக ஊற்று, அப்படி ஃபுல்லாக ஊற்றுனா தான் நீ மனுஷன், நீ அப்போ தான் நீ ஆம்பளை அப்படின்னு வேறு ஏற்றி விடுவாங்க. சிகரெட்டெல்லாம் வாயில் விட்டு மூக்கில் விட்டு தலையில் விட்டு எங்கிட்டாச்சும் விடு அப்படின்னு சொல்லுவாங்க. எவனும் நல்லது சொல்ல மாட்டான். நாளைக்கு ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்களை பாதிக்கப்பட்டு நோய் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு ஃப்ராக்சர் ஆகி வீட்டுக்குள்ளே கிடந்தேன்னா அத்தனை பேரும் தெரிச்சிருவான். அவங்கள்ட்ட பணம் இருக்காது. அப்புறம் என்ன பண்ண, பெற்ற தாய் தகப்பன் தான் கஷ்டப்பட்டு எங்கிட்ட கடனை உடனே வாங்கி உங்களை கடைசி வரையும் காப்பாற்றணும். அதுக்கப்புறமும் சில பேர் சும்மா இருக்காங்களா, அதுக்கப்புறம் மீண்டு வந்துட்டார், அதுக்கப்புறம் மறுபடியும் வேகமாக போவார். தயவு செஞ்சு கொஞ்சம் திருந்துங்க. நான் நீங்கள் பாதிக்கப்படுறதுங்கிறத விட எத்தாப்பில் வர எந்த கஷ்டத்தில் இருக்கானோ அவனை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும், அவனை நம்பி ஒரு குழந்தைகள் இருப்பாங்க, மனைவி பெற்றோர்கள் இருப்பாங்க. அவங்க லைஃபும் போய் உங்கள் லைஃபும் போய் இந்த மாதிரியான பிரச்சனைனா ஓடிடுவாங்க. அது வேற ஒரு பிரச்சனை. தயவு செஞ்சு கொஞ்சம் திருந்த ட்ரை பண்ணுங்க. அனாவசியமான விஷயங்களை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் பார்த்து பார்த்து வளர்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த சினிமாவை பார்த்து நிறைய பேர் வளர்றீங்க. சினிமாங்கிறது முழுக்க முழுக்க அவங்க பிஸ்னஸுக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள். அவங்க குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் இதெல்லாம் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், எல்லா சினிமா நடிகருடைய குழந்தைகளும் இந்த மாதிரி வீலிங் பண்ணுறது, சினிமாவில் பண்ணுற மாதிரி சிகரெட் அடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, ரவுடிசம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. நல்லா சம்பாரித்து நல்லா குழந்தைங்களை வெளிநாட்டில் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆபாசமாக நடிக்கக்கூடிய நடிகர்கள் பண்ணுறக்கூடிய விஷயங்கள் அவங்க குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ படிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் நம்ம அந்த படத்தை பார்த்து நம்ம தான் கெட்டு போகிறோம். சினிமாலாம் பொழுதுபோக்கெல்லாம் தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு பொழுதுபோக்கே கிடையாது. அதில் வந்து நம்ம மனசை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறத வந்து நம்ம எப்படி நம்ம பொழுதுபோக்குன்னு சொல்ல முடியும்? ஆபாசத்தை விதைக்கிறது, ஜாதி பிரச்சனையை விதைக்கிறது, ரவுடிசத்தை விதைக்கிறது.
அதெல்லாம் பொழுதுபோக்கெல்லாம் எவனும் பார்க்கல. அவங்க அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அவங்களுடைய வன்மத்தை ஃபுல்லாக அதில் கக்கிடுறாங்க. நாம தான் அதை மனசில் விதைச்சிக்கிட்டு இல்லாத ஆட்டம் போடுறோம். தயவு செஞ்சு திருந்துங்க. போதையெல்லாம் வந்து போதைக்கெல்லாம் அடிக்ட் ஆனீங்கன்னா எந்த காலத்துலையும் நீங்கள் வந்து அதில் மீண்டு வர முடியாது. அது ஒரு அழிவு பாதை தான். எங்கிட்ட பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம் லைஃப். தயவு செஞ்சு கடைசியில் வரைக்கும் நீங்கள் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா கஷ்டப்பட போகிறது நீங்கள். அடுத்து உங்கள் தாய் தகப்பனை தவிர வேறு யாரும் கிடையாது. கடைசி வரைக்கும் வேறு எவனும் உன் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டான். ரொம்ப கேர்ஃபுல்லாக பைக் ஓட்டுங்க, போதையெல்லாம் இன்வால்வ் ஆகாதீங்க. எதுலேயுமே ஒரு லிமிட் இருக்கணும், ஒரு சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம்லாம் கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா கஷ்டம்தான்.